முருகன் ஆலயம் ஒன்றுக்கு அருகில் புத்தர் சிலை ஒன்றை கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். நாட்டில் அடுத்த முக்கியமான பிரச்சனை உருவாகியுள்ளது. இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். சஜித் பிரேமதாசாவினுடைய ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியிலிருந்து பலர் பதவி விலகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாணந்துறையில் நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் இருபத்தி ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பாணந்துறை நகரில் நேற்றிரவு நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. வழக்கம் போல மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் துப்பாக்கியால் சுட்டிருக்கின்றார்கள் ஒரு வீட்டை நோக்கி. தெய்வாதீனமாக அந்த சம்பவத்தில் யாரும் காயமடையவோ அல்லது உயிரிழக்கவோ இல்லை. அவர்கள் வீட்டின் மீதுதான் தாக்குதல் நடத்திவிட்டு தப்பியோடி இருக்கின்றார்கள். ஒன்பது மில்லிமீட்டர் துப்பாக்கியை பயன்படுத்தி, கை துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அதே வழியில் தப்பியோடிய இருவரையும் தேடி பிடித்து கைது செய்கின்ற முயற்சியில் தாம் ஈடுபட்டிருப்பதாகவும் போலீஸ் வெளியிட்டுள்ள தகவலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாரை இலக்கு வைத்து என்ன நோக்கத்துக்காக இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றது என்பது சம்பந்தமாக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. பிலிப்பைன்ஸ் நாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணி ஒருவர் இலங்கையர் ஒருவரால் மோசமாக தாக்கப்படுகின்ற ஒரு வீடியோ வந்து இப்போ வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. எல்லா இடமும் எல்லா செய்தி தளங்களையும் சமூக வலைத்தளங்களையும் பரவி கொண்டிருக்குது ஒரு வீடியோன்னு சொல்லி. அப்போ அதை பார்த்து எல்லாருக்குமே அதிர்ச்சி, என்ன சுற்றுலா பயணியை போட்டு இப்படி அடிக்கணும்னு சொல்லி. அந்த வீடியோ வந்து இங்கே போட்டு காட்ட முடியலை. என்னென்னு சொன்னால் காப்பிரைட்ஸ் பிரச்சனையால. இந்த சம்பவம் வந்து எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெலிகம பகுதியில் நடந்திருக்குது. வெலிகம பகுதியில். அப்போ இது வந்து சுற்றுலா பயணிகளுக்கு எல்லாருக்குமே வந்து மிகுந்த அதிர்ச்சியாக இருக்கும். அப்போ இது சம்பந்தமாக போலீசார் வந்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், இந்த வீடியோ வந்து இப்போ எடுக்கப்பட்ட புதிய வீடியோ கிடையாது, இது வந்து பிப்ரவரி மாசத்தில் எடுக்கப்பட்ட பழைய வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இந்த தாக்குதல் சம்பவம் சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு மாத்தறை நீதிமன்றத்தில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு வந்து இப்போ போய்கொண்டிருக்கிறது. எனவே இந்த வீடியோ வந்து பழைய வீடியோ. இது வந்து இப்போ ஒரு சிலரால வந்து திட்டமிட்டு பரப்பப்படுது, திரும்பவும் இருக்கா பரப்பப்படுது. இலங்கையில வந்து சுற்றுலா பயணிகளுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை என்றதை உருவாக்குவதற்காகவும் அரசாங்கத்துக்கும் சுற்றுலாத்துறைக்கும் ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்காகவும் வேண்டுமென்றே இது பரப்பப்படுது என்று சொல்லி போலீஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பழைய வீடியோக்களை வந்து வேண்டுமென்றே புதிய வீடியோக்கள் மாதிரி பரப்புபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு தீர்மானித்திருப்பதாகவும் போலீஸ் வெளியிட்டுள்ள தகவலில் சொல்லப்பட்டுள்ளது. எனவே குறிப்பிட்ட இந்த வீடியோவை தாயகத்திலிருந்து நீங்கள் யாராவது சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்திருந்தால் தயவு செய்து கொஞ்சம் அவதானமாக இருக்கவும். ஏன்னு சொன்னால் போலீஸ் வந்து இப்போ தேடிக்கொண்டிருக்குது. இதை வந்து புதுசாக பகிர்ந்து இந்த கதையை வந்து புதுசாக பரப்புறாக்களுக்கு மேலே நடவடிக்கை எடுக்க போறதாக சொல்லி இருக்குது. எனவே ஏன் தேவையில்லாத பிரச்சனைகளை ஓம் தானே.
நேற்று முன்தினம் காலமான இலங்கையினுடைய புகழ் பூத்த நடிகை மாலினி பொன்சேகா அவர்களுடைய பூத உடலுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு சென்று தன்னுடைய அஞ்சலியை செலுத்தியிருக்கின்றார். இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா பல்வேறு முக்கியமான தலைவர்கள், அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள், பிரதமர் ஹரணி அமரசூரிய உள்ளிட்ட பல முக்கியமானவர்கள் சென்று அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், மாலினி பொன்சேகா அவர்கள் கடந்த எழுபது வருடங்களாக சினிமா துறையிலும் தொலைக்காட்சி துறையிலும் தன்னை ஈடுபடுத்தி வருபவர். இலங்கையினுடைய சினிமாவினுடைய ராணி என அவர் வர்ணிக்கப்படுகின்றார். ஏராளமான திரைப்படங்கள், நாடகங்களில் அவர் நடித்திருக்கின்றார். சின்ன வயதிலிருந்தே நடிக்க ஆரம்பித்து எழுபது வருடங்களுக்கு மேலாக நடித்திருக்கின்றார். தன்னுடைய எழுபத்தி எட்டாவது வயதில் நேற்று முன்தினம் இருபத்தி நான்காம் திகதி அவர் காலமாகியிருந்தார். அவருடைய இறுதி நிகழ்வுகள் இன்று நடைபெற இருக்கின்றன. இன்று திங்கட்கிழமை இருபத்தி ஆறாம் திகதி கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் வைத்து அவருடைய இறுதி நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றன. இந்த நிகழ்வுகள் முழுமையான அரச மரியாதையுடன் இடம்பெறும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்ததாக சிறைச்சாலைகள் திணைக்களம் ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதாவது வந்து நாட்டில் இருக்கிற சிறை கைதிகள் இருக்கணும் தானே, அந்த சிறை கைதிகளை வந்து பராமரிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபா தேவைப்படுதாம். ரெண்டாயிரம் கோடி ரூபா தேவைப்படுதாம் அவர்களை வந்து பராமரிக்கிறதுக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா எழுநூறு கோடி ரூபா செலவழியுது. எதுக்குன்னு சொன்னா சிறை கைதிகளினுடைய சாப்பாட்டுக்கும் அவர்களுக்கு வழங்கப்படுற குடிபானங்களுக்கும் எழுநூறு கோடி ரூபாய் செலவழியுதாம் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. என்ன பிரச்சனை சொன்னா நாட்டில் வந்து தற்பொழுது அளவுக்கு அதிகமான சிறை கைதிகள் வந்து அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்களாம். இவர்களில் வந்து பெரும்பாலானவர்கள் இந்த போதைப் பொருள் கடத்தலுடன் சம்பந்தப்பட்டவர்களாம். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப போன வெள்ளிக்கிழமையை வந்து அஞ்சூற்றி எழுபத்தஞ்சு பேரை கைது செய்தவர்கள். அதில் எத்தனை பேர் பிணையில விட்டார்கள் என்று சொல்லி தெரியல. இருந்தாலும் போன வெள்ளிக்கிழமை வந்து அஞ்சூற்றி எழுபத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டவர்கள் போதைப் பொருள் குற்றச்சாட்டின் அடிப்படையில். இப்படி ஒவ்வொரு நாளுமே நாட்டினுடைய ஏதோ ஒரு பகுதியில நிறைய பேர் வந்து கைது செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். இனி அவர்களை விட லஞ்ச ஊழல் செய்தவர்கள், அரசியல்ல மோசடி செய்தவர்கள், கடந்த காலங்களில் குற்றங்கள் செய்தவர்கள் சொல்லி அது ஒரு பக்கம். இப்படியாக நிறைய பேர் வந்து இப்ப சிறைச்சாலைகளில் இருக்கிறார்கள். எனவே இவர்களை பராமரிக்கிறதே அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய செலவு என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதோட நாட்டில் இருக்கக்கூடிய சிறைச்சாலைகள் இருக்குத்தானே இப்ப, அதாவது சிறைச்சாலை திணைக்களத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய சிறைச்சாலைகளில் வந்து பதினோராயிரம் பேரை மட்டும்தான் அடைச்சு வைக்க முடியுமா? உண்மையான கெப்பாசிட்டி வந்து பதினோராயிரம் பேர் மட்டும்தான் அடைச்சு வைக்க முடியுமாம். ஆனால் இன்றைய சூழ்நிலையில வந்து முப்பதாயிரத்தி நூற்றி பத்து பேர் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்களாம் சிறைச்சாலைகள்ல, கிட்டத்தட்ட மூன்று மடங்கு. எனவே அது வந்து சிறை கைதிகளுக்கும் மிக கடுமையான நெருக்கடியாக இருக்கும். அதே வேளையில் அவர்களை பராமரிக்கின்ற அரசாங்கத்துக்கும் மிக கடுமையான நெருக்கடியாக இருக்கும். எனவே இப்படியான ஒரு சூழல்ல வந்து இந்த கிழமை வந்து இன்னும் ஒரு சில ஆட்கள் வந்து கைது செய்யப்பட போயினும், முக்கியமான பெரிய பெரிய தலைகள் எல்லாம் கைது செய்யப்பட போயினுமாம் என்று சொல்லி அரசல் புரசலா தகவல்கள் வந்துகொண்டே இருக்குது. எனவே எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா இந்த சிறை கைதிகளினுடைய எண்ணிக்கை போக போக அதிகரித்து கொண்டுதான் போக போது போல நடக்கு.
சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியிலிருந்து பலர் பதவி விலகி செல்கிறார்கள் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது இந்த தேர்தல் அமைப்பாளர்கள் இருப்பினம் தானே, அவையெல்லாம் தங்களுடைய பதவிகளை வந்து ராஜினாமா செய்யணுமாம், பதவி விலகி போயினுமாம். தங்களுக்கான பதவி விலகல் கடிதத்தை வந்து கட்சியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாசாவிடம் அவர்கள் ஒப்படைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. என்ன பிரச்சனை சொன்னால், இந்த தேர்தல்கள் அமைப்பாளர்களாக அவர்கள் பணியாற்றினவர்கள் இப்ப வந்து இவர்கள் வெற்றி பெற்ற இடங்கள் இருக்குத்தானே, அங்க வந்து ஆட்சி அமைக்கிறதுல வந்து கடுமையான சிக்கலை எதிர்கொள்ளுதாம் இந்த கட்சி. அதாவது சஜித் பிரேமதாசாவினுடைய ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி கடும் நெருக்கடியை எதிர்கொள்ளுதாம். எனவே அதை சமாளிக்க முடியாம தான் இப்படி பெற்றும் எண்ணிக்கையான ஆட்கள் வந்து பதவி விலகி செல்வதாக சொல்லப்படுகின்றது. அவர்களுடைய பெயர் விவரங்கள் முழுமையான பட்டியல் இருக்குது. இருந்தாலும் அதை நான் முழுமையான பட்டியலை வாசிக்கல. எந்தெந்த ஊருன்னு பார்த்தோம்னு சொன்னா பதுளை, தம்புள்ளை, காலி மற்றும் நுவரெலியா இந்த மாதிரியான நிறைய இடங்கள்ல வந்து இந்த தேர்தல் அமைப்பாளர்களாக பணிபுரிந்தவர்கள் வந்து பதவி விலகி செல்வதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. நேற்று தான் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருந்தவர், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கத்தை வந்து எண்ணி ஒரு வருஷத்துல வந்து வீட்டுக்கு அனுப்ப போறோம், இந்த ஆட்சியே இல்லாமல் பண்ணிடுவோம் என்று சொல்லி நேற்று தான் சொல்லியிருந்தவர். எனவே முதல்ல உங்களோட கட்சியிலேருந்து விலகி போறாக்களை வந்து மறியுங்கோ, அவையில துரத்தி பிடியுங்கோ, மிச்சத்தை பிறகு பார்க்கலாம். ஒரு முருகன் ஆலயத்துக்கு பக்கத்துல கொண்டு வந்து புத்தர் சிலையை வச்சுக்கிறாங்க. புத்தர் சிலையை வச்சது மட்டும் இல்லாமல் பௌத்த கொடியை வந்து அதுல பறக்க விட்டுருக்கணும். இதங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அம்பாறை மாவட்டத்துல வரலாற்று சிறப்பு மிக்க பழமை மிக்க ஒரு முருகன் ஆலயம். அதுதான் உகந்தமலை முருகன் ஆலயம், உகந்தை முருகன் ஆலயம் என்றும் சொல்றது. அந்த முருகன் ஆலயத்துக்கு பக்கத்துல வந்து இப்ப புத்தர் சிலையை கொண்டு வந்து வச்சிருக்கணுமாம். இதே பிரச்சனை தான் நாட்டில் எவ்வளோ காலமாக நடந்துட்டு இருக்குது. இதுக்கு எதிராக எத்தனை நேரம் தான் குரல் கொடுக்கறது, எத்தனை நேரம் தான் போராடுறது, ஏன் இப்படி திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கணும்னு சொல்லி உண்மையாக விளங்கவே இல்லை. யார் இவர்களை கட்டுப்படுத்துறது, யார் இவர்களை தடுத்து நிறுத்துறதுன்றே உண்மையாக விளங்கவே இல்லை. எனவே அரசாங்கத்துக்கு அடுத்த ஒரு நெருக்கடி வந்திருக்குது. நெருக்கடியை கொடுத்து தான் ஆகணும், வர வழியே இல்லை. எனவே எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஒருமித்த குரல்ல வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த உகந்த மலையில வந்து ஒரு பாரம்பரியமான முருகன் ஆலயம் ஒன்று இருக்குது. அது நூறு நூற்றம்பது வருடங்களுக்கு முதல் உருவாக்கப்பட்ட பழைய முருகன் ஆலயம். அதனுடைய வரலாறு இருக்கிறது. நான் இன்னும் ஒரு தனி காணொலியில நான் அந்த வரலாறை முழுமையாக சொல்றேன். இன்றைக்கு வந்து சுருக்கமாக செய்திகளை மட்டும் பார்ப்போம். அப்ப அந்த முருகன் ஆலயத்தினுடைய வருடாந்த பூசைகள் நடக்கும் தானே, அதுல வந்து முருகன் தீர்த்தமாடுற இடம் இருக்கு தானே கடல்ல, அதுக்கு பக்கத்துல ஒரு கடற்படை முகாம் ஒன்று இருக்காம். அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு மலையில தான் இப்போ ஒரு புத்தர் சிலையை கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. ஆரம்பத்துல வந்து ஒரு சின்ன சிலையா இருந்ததாம். அது இராணுவத்தினர் கும்பிடுறதுக்காக ஒரு சின்ன சிலையா இருந்ததாம். பிறகு பார்த்தா ஒரு பெரிய சிலையாக்கி போட்டு கொண்டு வந்து வச்சதும் இல்லாமல் பௌத்த கொடியும் வந்து பறக்க விடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதோட அதுக்கு பக்கத்துல வந்து வள்ளி மலை என்று சொல்லி ஒரு மலை ஒன்று இருக்காம். அந்த வள்ளி மலையில வந்து ஒரு முருகன் சிலை ஒன்றை நிறுவுறதுக்கு கடந்த காலத்துல வந்து பெரிய முயற்சிகள் எடுக்கப்பட்டதாம். கிழக்கு மாகாண ஆளுநர், அமைச்சர்கள் என்று சொல்லி நிறைய பேர் முயற்சி எடுத்த போது இந்த வன ஜீவராசிகள் திணைக்களம் இருக்கணும் தானே, அவையில் வந்து அதுக்கு அனுமதி கொடுக்கவே இல்லையா.
எனவே முருகன் சிலை அமைக்கிறதுக்கு வன ஜீவராசி திணைக்களம் வந்து அனுமதி கொடுக்காது. இப்போ புத்தர் சிலை அமைக்கப்பட்டிருக்குது, அதுக்கு மட்டும் அனுமதி கொடுப்பினம். எனவே நாட்டில் வந்து எந்த பகுதியில் என்றாலும் புத்தர் சிலை அமைச்சா அதுக்கு யாரும் கேட்பாரும் கிடையாது, மேய்ப்பாரும் கிடையாது. ஓம் தானே? இதுதான் அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். எனவே இந்த செயல்பாடு தமிழ் மக்களுடைய மனங்களை திரும்பவும் புண்படுத்துகிற வேலை. ஓம் தானே? எனவே அரசாங்கம் உடனடியாக இதுக்கு தலையிட்டு நீங்களாக ஒரு தீர்வு பெற்று தரணும். அதே வேளையில் எங்களுடைய தமிழ் கட்சிகள், தமிழ் கட்சிகளுடைய தலைவர்கள் எல்லாரும் ஒருமித்த குரல்ல இதுக்காக குரல் கொடுக்கணும். இது காலத்தின் கட்டாயம். இப்போதான் இதை பற்றின தகவல்கள் வெளியில வர ஆரம்பிச்சிருக்குது. இனி போக போக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு உயரம் பாய்தல். அதில் வந்து கொழும்பு மாநகர சபை என்று எழுதப்பட்டிருக்கிறது. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர் வந்து அந்த தடி இணக்கினம், தடியை வந்து கட்டினம். ஒரு ஆள் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, மற்றவர் வந்து சஜித் பிரேமதாசா. இந்த ரெண்டு பேரும் இணக்கிற அந்த தடி இருக்குத்தானே, அந்த தடியை பார்க்கக்குள்ளேயே தெரியுது எந்த தடியை வச்சு ஊண்டினா கொழும்பு மாநகர சபையை தாண்ட முடியும் என்று சொல்லி. எனவே கொழும்பு மாநகர சபை ஏற்கனவே தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு வந்துட்டு என்று சொல்லி தகவல்கள் வந்திருக்கின்றன. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.